அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு இனிமையான நாளாகவும் எல்லா விதமான சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் நாளாகவும் அஷ்டலக்ஷ்மியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்று கரிநாள், சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டிய நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி இரண்டு நிமிஷம் வரை சதய நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரை மரண யோகம் உள்ளது. அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களிலே பொறுமை காக்க வேண்டும். கோபம் வர்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும். டென்ஷன் வர்ற மாதிரியும் சில விஷயங்கள் நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்கள், உங்கள் கலீக்ஸால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். பணம் விஷயத்தில் வியாபாரிகள் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இன்று குறைவாக காணப்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாள். அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இன்று நல்ல பலன்கள் கிடைக்கின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு, வளங்களை தரும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். வீடு அல்லது இடம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பர்சனல் லோன் வாங்கி பேங்க்கில் இஎம்ஐ கட்டுறதுல பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கலாம். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான அனுகூலத்தை தருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை வளரும் நாள். நடக்குமா நடக்காதான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த சில விஷயங்கள் இன்று நடக்கும். மனதில் ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை வருகின்ற நாள். நண்பர்கள் வழியிலும் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், யூடியூபராக இருப்பவர்கள், ஃபேஸ்புக்கில் இருக்கிறவர்கள், இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வருகின்ற நாள். உங்களுடைய பாப்புலாரிட்டி இன்னும் அதிகமாகும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் தந்தை வழி உறவுகளால் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் குறையும். காதலர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்று மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. குறிப்பாக சிஏ, ஐசிடபிள்யூ, சிஎஃப்ஏ படிக்க விரும்பும் மாணவர்கள் அல்லது படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள், தகவல்கள் வருகின்ற அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கடகராசி அன்பர்களே, யோசிச்சு செயல்பட வேண்டிய நாள். எந்த விஷயத்தையும் பொறுமையாக அணுகணும். சில விஷயங்களை அமைதியாக இருந்து வேடிக்கை மட்டும் பார்க்கணும். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் உங்களுக்கு வியாழ பகவான் அனுகூலமாக இருப்பதனால் அவர் உங்களுக்கு சில நல்ல விஷயங்களை பண்ணி கொடுப்பார். பண வரவு உண்டு. சில நேரத்தில் எதிர்பாராத பண வரவும் உண்டு. கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள்.
மீடியாக்கள் இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான நாள். புது ப்ராஜெக்ட்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அல்லது இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை இன்டர்னல் டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அனுகூலத்தை தருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறையவும் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் இரண்டு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானால் உங்களுக்கு சில யோகங்கள் இன்னைக்கு வந்து சேரும். செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு போகிறார். உங்களுக்கு செவ்வாய் வந்து எப்போவுமே நல்லதை தான் பண்ணுவார். பழைய சொத்தை விற்கணும், புது சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் வர்ற மாதங்கள் நடுறதுக்கு நடைபெறுவதற்கு நல்ல சகுனம் தென்படக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்களும் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கும் அனுகூலமான நாள். உங்கள் சுயஜாதகத்தில் தசா தசாபுத்தி அனுகூலமாக இருந்தால் அதற்கான பலன்கள்லாம் நிறைய நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் நான்கு. கன்னிராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். செவ்வாய் பகவான் வை மேஷராசிக்கு செல்றது அவ்வளவு விசேஷம் இல்லை. அவரால் சில நம்பிக்கை துரோகம், பண இழப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். யாரையும் நம்ப முடியலையே அப்படின்னு புலம்புவீங்க. மனசுல நிறைய குழப்பங்கள் வரும். ஆனால் பிள்ளைகள் குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல ஆதரவும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மருத்துவத்துறை மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் வரும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகள், அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் மூன்று. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, அலைச்சலை தருகின்ற நாள். எட்டிலே குரு, அஷ்டமத்திலே குரு. அதனால் உங்களுக்கு அலைச்சல்கள், விரயங்கள் எல்லாம் இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு வர்றார். செவ்வாயால் உங்களுக்கு சில யோகங்கள், சில விஷயங்களில் சக்சஸ் எல்லாம் ஆகும். பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் வந்து குறையும். ரொம்ப நாளாக விற்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இடமோ வீடோ இல்லை கடையோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இப்போ விற்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு வந்து சேரும். அதே மாதிரி தொழிலில் இருந்த கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஹோட்டல், பேக்கரி, மெஸ்ஸு, பார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஐந்து. விருச்சிக ராசி அன்பர்களே, சூரியன் புதன் உங்களுக்கு அனுகிரகம் செய்கின்ற நிலையில இருக்கிறார். நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அமையும். வெளிநாடு வெளியூர்ல போய் நிகழ்ச்சி பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி சினிமா, சின்னத்திரையில் இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான ஒரு நாள். பழைய பாக்கிகள் எல்லாம் வந்து சேர்கின்ற ஒரு நாள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மருத்துவர்கள், நர்ஸ், செவிலியர்களாக இருப்பவர்கள், ஹாஸ்பிட்டலில் வேலை செய்பவர்கள், பணியாளர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் இல்லை இன்டர்னல் டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்கள், ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று மாணவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக எம்பிஏ படித்த மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் நான்கு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, மேஷ ராசியிலே சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் நல்ல விஷயங்கள் நடக்கும். சில பேர் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டிலே உட்காந்துன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இப்போ தான் அந்த திங்கிங்கே வரும்.
அதே மாதிரி ஊர் சுற்றுறவங்க, தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணுபவர்கள், பணத்தை விரயமாக்குபவர்கள், இவர்களுக்கெல்லாம் சில மாற்றங்கள் வந்து சேர்கின்ற நாள். அதுக்கும் உங்களுடைய சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி அனுகிரகமாக இருந்தால் இந்த கோச்சார ரீதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனி போட்டு வாட்டுதே அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்ல நியூஸ் வந்து சேரும். புதன் பகவானின் சஞ்சாரத்தால் சில நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். பிள்ளைகளை மேல் படிப்பு படிக்க வைக்க முடியவில்லையே, ஒரு பிஜி போஸ்ட் கிராஜுவேஷனோ மாஸ்டர்ஸோ பண்ண வைக்கணுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் வழியில சில உதவிகள் வந்து சேரும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு அனுகூலமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் ஏழு. கும்பராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். செவ்வாய் பகவானால் பூமி இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சொத்தை பிரிக்கணும், அதில் பிரச்சனை இருக்குது பல வருஷமா அப்படின்னு உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல டைம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் நீங்கள் போகணும். அப்போ தான் உங்களுக்குள்ள ஷேர் வந்து சேரும். இல்லைன்னா இப்படியே தான் இழுபறியாக இருக்கும். கடன் விஷயங்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு சிலருக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு மகத்தான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். சாப்பாடு விஷயத்துல கவனமாக இருக்கணும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அதே மாதிரி மாணவர்களும் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். பைக் எடுத்துகிட்டு ஊர் சுற்றுறது, ஓவர் ஸ்பீடில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்க வேண்டும். வாகனங்களால் சில விரயங்கள் வந்து சேரும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருப்பவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் விரயங்கள் வந்து சேரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஒன்பது. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் அமோகமான நாளாகவும் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல குன்றத்தூர் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.